அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஆ, வெற்றி அடையணும், நம்ம ஒரு பேரும் புகழோடு இருக்கணும், நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், நம்ம நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணுன்ற ஒரு ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் நம்ம பிறக்கும்போது நம்ம யாருக்கும் நம்மளை தெரியாது, நம்மளுடைய அம்மா அப்பா நம்ம உறவுகளை தவிர. ஆனால் நம்ம இறந்து போகும்போது நிச்சயமாக இந்த ஊரும் உலகமும் ஆஹ் நம்மளை ஒரு அடையாளம் ஆஹ் காணுகிற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வாழறது சிறப்பாக இருக்கணுன்ற ஒரு ஆசை நிச்சயமாக எல்லாருக்குமே இருக்கும், இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும் அந்த ஆசை. எல்லாத்துலேயுமே நான் ஃபஸ்ட்டு வருவேன், நான் ஒரு டாப்பராக இருப்பேன், நான் பெஸ்ட்டாக இருப்பேன், என்னால் நான் நிறைய பேருக்கு உதவ முடியும், அவங்களுக்கு வழிகாட்ட முடியும், அவங்க வாழ்க்கையில் என்னால் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு கனவு, ஒரு லட்சியம் எல்லாருக்குமே நிச்சயமாக இருக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் தேவை என்னன்னா, நிச்சயமாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தோல்விகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். தோல்வி இல்லாத ஆஹ், இடமே கிடையாது. ஏன்னா sucess வந்து எடுத்த உடனே எல்லாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. அப்படி கிடைச்சா அது பேர் சக்ஸஸும் கிடையாது. ஏன்னா பல போராட்டங்கள், கஷ்டங்கள், அவமானம், அசிங்கம், ஆஹ், நிறைய போராட்டங்கள், ஆஹ், சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்கள், வேதனைகள், அழ, ஆஹ், கண்ணீர், இது எல்லாமே இருக்குது வாழ்க்கையில். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஒரு வெற்றியாளராக உருவாக முடியும். ஸோ இதெல்லாம் எப்படின்னா, நம்ம ஒரு அழகான ஒரு ஆஹ், களிமண்ணாக இருக்கிற நம்மளை இந்த தோல்விகள், கஷ்டங்கள், அவமானம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஒரு சிலையாக நம்மளை வடிவமைக்குது. ஸோ இந்த அழகான ஒரு சிலையாக நம்ம வடிவாகணும், நம்ம ரொம்ப அழகாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு உமனாக வரணும், இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக வரணும்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம செய்யணும். ஸோ அந்த விஷயம் என்னன்றதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா consistency. கன்சிஸ்டன்சினா என்ன சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து அந்த வேலைகளை செஞ்சுட்டே இருக்கணும், தொடர்ந்து செய்யணும், விடாத செய்யணும். அதுக்கு பேர் தான் கன்சிஸ்டன்ட் ஒர்க்குன்னுவாங்க. கன்சிஸ்டன்ட் ஒர்க் அப்படின்னா எப்போவுமே தொடர்ந்து நாம் செஞ்சுட்டே வரணும். ஸோ இப்போ வந்து do it again and again, do it again and again, திரும்ப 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 நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, எந்த வேலை கஷ்டமாக இருக்கும். So do it again and again. Even the small drop of rain water, consistency makes the rock hole. So consistency in the raindrops can create the holes on the rock. So whatever is difficult today, it can be easily done with the help of regular attendance, regular attention and regular action.
இப்போது ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையை நம்மளால் சுற்றி எடுத்தால் கூட உடைக்க முடியாது. ஒரு பெரிய அந்த உடைக்கிறதுக்கான தேவையான பொருட்கள் எடுத்தால் கூட அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாது. ஒரு மழை துளி, ஒரு ட்ராப் வந்து எப்படி அந்த பாறையை வந்து ஒரு ஓட்டை போடுது, ஹோல்ஸை உருவாக்குது? காரணம் என்னன்னா, அந்த பாறை மேலே தொடர்ந்து அந்த ஒரு துளி தண்ணி வந்து ஒரு ட்ராப் துளி வந்து விழுந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்போ அந்த பெரிய பாறை மேலே ஒரு துளி தண்ணி விழுந்துட்டே இருக்கும்போது, அந்த பாறையில் தொடர்ச்சியாக அந்த தண்ணி பட்டுட்டே இருக்கும்போது அந்த பாறை வந்து ஒரு ஓ ஓட்டை, ஒரு ஹோல்ஸ் அதில் வர ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். ஸோ எடுத்த உடனே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றது it is not easy for everyone. So நம்ம அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஒர்க்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். நம்ம தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ நம்மளுக்கு ஒரு மேக்ஸ் வரலையா, நம்ம சம்ஸை போட்டு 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 பார்க்கணும். சமைக்க வரலையா, சமைச்சு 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 பார்க்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு கான்செப்ட் ஒன்று புரியலையா, யோசிச்சு பார்க்கணும். எப்போவுமே நான் உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்கிறது இது ஒரு விஷயம்தான். நீங்கள் இனிஷியல் பாயிண்ட் ஆஃப் டைமில் எல்லாருக்குமே வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். Hundred percent it should not be perfect for everyone. யாருக்குமே பர்ஃபெக்டாக வர வாய்ப்பே கிடையாது. எல்லாமே வந்து தப்பாக தான் வரும். சில சமயம் ஏடா கூடமாக ஆகிடும், ரொம்ப கேவலமாக இருக்கும், மகா மட்டமாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் நீங்கள் for example if I take the YouTube, when I was started at the year of twenty twenty, uh, six years ago. So my video was not uh, even very clarity. அந்த டைம் வந்து நான் பார்த்தேன்னா என்னோட வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து it is not good looking, it was not content orient. So something I did at the beginning, but anyway I have not stopped in between. So till now I my successful journey is because of the one word consistency. இப்போ இன்ன வரைக்கும் இப்போ நீங்கள் எடுத்துக்கிற இப்போ six years after my video, if I compare to six years ago with the video, it is the huge difference between these two. But the only one thing which is which is uh, coordinated right now is only the consistency in my work work. நான் எடுத்த உடனே வந்து எனக்கு சரியாக வரல, என்னால் பண்ண முடியாது, எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க, சிரிக்கிறாங்க, என்னை பார்த்தாலே சிரிப்பாங்க எல்லாருமே, எப்போ பாரு இதுக்கு வேலையே கிடையாது, ஃபோனை தூக்கிட்டு வந்துடும் அப்படின்னுவாங்க. ஆனால் இப்போ வந்து I recognise by the people as a successful YouTuber. So I got the fame everywhere, wherever I go.
So I also get a respect. So இது எல்லாமே வந்து six years ago there was nothing. I was humiliated by the people wherever I go. ரொம்ப அவமானமாக இருக்கும். ஐயோ என்னடா இது, இவங்ககிட்ட போயிட்டு நம்ம வேலை செய்யணுமா, இவங்ககிட்ட போயிட்டு நம்ம இதெல்லாம் பண்ணணுமான்னு. ஸோ ரொம்ப எம்பராசிங்காக இருக்கும், ரொம்ப அவமானமாக இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் மீறி six years I have been consistency in the work of YouTube. So now I feel myself to be great. Not only me, the people around me. The people are appreciated a lot because the videos what I uh, posted on the YouTube, the social medias, it, it is good looking, it is content oriented, one hundred percent benefit for the users. So these are all the things happen after six years from my YouTube journey. It is not happen at the first time. நான் சொல்றது புரியுதா? முதல் நாள் வந்து இது நடக்கல, ஆறு வருஷம் கழிச்சு தான் இது நடந்துச்சு. So in between the six years, இந்த சிக்ஸ் இயர்ஸ் கேப்புன்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ள I I I face so many difficulties, I face the health issues, I face the problems around the people, I face the problem with the family because of YouTube and the videos. So I crossed everything. Now I feel myself to be free and I have the confidence to do the programs on YouTube. And now I got the supports from supports from everyone. இல்லையா? இது எல்லாமே எப்போ கிடைக்குதுன்னா கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஒர்க்கை நீங்கள் பண்ணாதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. நீங்கள் உங்களுடைய கோல்ஸில் you should be very crystal and clear about your goals. Be consistent. Whatever the people around you talked, you don't care about them actually. This is the only one thing I have been maintained in my mind ever. So I am not bothered about the people, those who are criticize me, those who are going to create the problems against me. But I concentrate only the work what I have chosen. Consistency. Consistency is the only key to succes. So உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருங்க, நிச்சயமாக நீங்கள் வின் பண்ண முடியும். கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. இந்த உலகமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, இந்த உலகத்திலேயே உங்களை வந்து நம்பலை, நீங்கள் தோற்று போயிடுவீங்கன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுடைய தொடர்ந்து முயற்சி உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். உங்களை நீங்கள் நம்புங்க, தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ தொடர்ந்து வந்து ஒரு regular attention இருக்கணும், கவனமாக இருங்க. regular attendance தினமுமே நீங்கள் அதுக்காக வேலை செய்யுங்க, ஆக்ஷனில் இறங்குங்க, செயல்பாடுகள்னு நீங்கள் செய்யுங்க. கனவு கண்டுட்டே இருந்து இதை நான் பண்ணுவேன் அதை நான் பண்ணுவேன்னு if if you are always thinking, then what is the next step for the action இல்லையா? So action takes place very quickly once the idea has created on your mind. Idea created ஆயிடுச்சுன்னா you jump into the action. அது ரொம்ப ரொம்ப important friends. So be consistent. தினமும் ஒர்க் பண்ணுங்க, தினமுமே அதுக்காக நீங்கள் வேலை செஞ்சுட்டே வாங்க. லதா சொன்னது நிச்சயமாக நடந்துச்சுன்னு எல்லாருமே சொல்லுவீங்க. ஸோ என்னோட லைஃப்பில் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஒர்க்கை தான் நான் தினமுமே பண்ணிகிட்ருக்கேன். தினமுமே வந்து எனக்கு வந்து எந்த வித ஏர்னிங்ஸுமே எனக்கு கிடைக்கல இது வரைக்கும் சரி. இருந்தாலும் வந்து என்னோடய டியூஷன் ஆகட்டும், என்னோடய ஃபேமிலிக்காகட்டும், என்னோடய பேரண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், என்னோடய சுற்றி இருக்கவங்களுக்காகட்டும், நான் என்னோடய கோயில் விஷயமா இருக்கட்டும், எது எப்படி யார் எனக்கு என்ன சொன்னாலும் சரி, நான் உடம்பு முடியாமல் படுத்தினா படுப்பேன். மற்றபடி ஆல்வேஸ் I am running, அவ்வளோதான், ஓடிட்டே தான் இருப்பேன். ஆனால் அந்த கன்சிஸ்டண்ட்டான அந்த ஒர்க்கு பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஸோ தொடர்ந்து செய்யுங்க. கன்சிஸ்டண்ட்டை கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்ட்னு நூறு முறை சொல்லிடுங்க. காலைல எழுந்த உடனே நூறு முறை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிங்க, தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. Thank you friends. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக எந்த ஒர்க் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆனீங்களா, இல்லை still you are in the off of the வேவா, இல்லை here after my video you going to ஸ்டார்ட்டா, என்னவோ ஒன்று நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. Thank you friends. ஒரு நல்ல வீடியோவோட நல்ல கண்டென்ட்டோட next time I will meet you. Until then is bye from Latha, B S c Maths, M B A H R. Bye friends.